இன்றைக்கு பங்கு இந்த முடிவுக்கு பதில் சொல்லணும். இல்லைன்னு சொன்னா இன்றையோட அவரோட உறவு முறிஞ்சு, எனக்கும் அவருக்கும் இருக்கிற உறவு முறிய போகுது. இன்றைக்கு வீட்டை இருக்கான என்ன ஏரியா சைக்கிள் கிடக்கு இருக்கான். இன்றையோட அவர் பங்கு வாடா வெளியே, நீ வாரியா இல்ல நான் உள்ளுக்கு வரையா? பங்கு வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, நீ வெளியே வா, வெளியே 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 வா, வெளியே வந்து பாரு. பங்கு நீ வெளியே வாரியா இல்ல நான் வரையா உள்ளுக்கு? வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. பூட்டிட்டா இருக்காய், எனக்கு என்ன துறக்கியா தெரியா? டேய் பங்கு, டேய் பங்கு, டேய் பங்கு, இண்டையோட என்ட உறவு, உண்டை என்ட உறவு முறியுது.
எல்லா வேலையும் நான்
இனி உனக்கும் எனக்கு எந்த விதமான இதுவும் இல்லை.
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
இல்ல பங்கு, இது நீ செட் ஆகாது.
ஏன் அப்படி சொல்ற?
செட்டே ஆகாது.
என்ன, ஏன்டா அப்படி?
அது இல்லடா பங்கு, நான் கேக்குறேன்.
உறவு முடியிற கதையெல்லாம் கதைக்காத.
இல்லடா பங்கு.
உறவு முடியிற பிரச்சனை இல்ல, வாங்கின கடனை தர்ற வேலையை பாரு முதல்ல.
அது கடன் எல்லாம் கடன் எல்லாம் மற அறிக்கட்டும்.
மறவா முடியலாம். உறவு மறவா முடியட்டும். முதல்ல வாங்கின காசு நட்டு வாங்கின காசை தந்து.
காசு கதை, கடன் கதையெல்லாம் இப்ப கதைக்காத.
என்ன கையில?
கதை, யானை.
ஆ?
யானை.
இப்ப வந்த என்ன இவிடத்தை?
வந்த நோக்கம், எனக்கும் உனக்குமான உறவு முறியுது இண்டையோட. இல்லைன்னா நான் கேட்கிற கேள்விக்கு சரியான பதில நீ சொல்லணும்.
இது என்ன சீரழி விடா? நீ எண்டை கேள்வி கேட்டு நான் எண்டைக்குடா பதில் சொல்லியிருக்கேன்? நீ கேட்கறது எல்லாமே பதில் இல்லாத கேள்வியா தானடா இருக்கு.
இதுக்கு பதிலும் இருக்கு, விடையும் இருக்கு. கேள்வி எனக்கிட்ட இருக்கு, விடையும் எனக்கிட்ட இருக்கு. ஆனா இதுக்கு நீ சரியான பதில செல்லணும். செல்லலையா மாதிரிதான் எனக்கு உனக்கு இருக்கிற உறவு இண்டையோட முறியுது.
கடனை எல்லாம் தந்து விட்டு உறவு முடி.
அது பிரச்சனை இல்ல. கடன் கள்ளி வெள்ளி இப்ப வேணாலும் அள்ளி எறிஞ்சு போட்டு போயிட்டே இருப்பேன்.
எங்க
ஏன்டா காசு இல்ல, காசு வார டைம்ல தரலாம்.
இதெல்லாம் ஒரு புலப்பு.
அது இல்ல, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவியா?
கேட்டு துளைய மாடா, சொல்றேன் மாடா, என்ன செய்யற? இதான் தலையில.
சின்ன பிள்ளைகள் இருக்காளுவா, சின்ன பிள்ளைகள்.
நீ பங்கு, நீ போ. என்ன பிரச்சனை சொன்னா மனுஷி வாட்டில இருக்காள். இங்க வீட்டு வேலையெல்லாம் நான் தான் பார்க்கணும். இந்த புள்ள கிழவு ஸ்கூல்ல இருந்து வரும், அந்த வேலையெல்லாம் நான் பார்க்கணும்.
அதெல்லாம் நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போண்டா பங்கு.
பங்கு, உன்னோட மெனக்கெட டைம் இல்ல, போ.
நான் என்ன வித்தியாசமா கேட்க போறேன்?
இதுக்கு பிறகு சல்ல மீன் வாங்கி வந்திருக்கேன், அதை ஆக்கணும்டா.
ஜப்பா மீனா?
சல்ல மீன் வாங்கி வந்திருக்கேன், ஆக்கணும். இங்கால புள்ளைகள உடுப்பெல்லாம் கழுவணும், காய போடணும். 1008 வேலை இருக்கு பங்கு எனக்கு. சரியா, என்ன தயவு செய்து விடு. சரி, விட்டு போட்டு உண்ட சந்தேக பிரச்சனையே மறா பாப்போம். உனக்கு சந்தேகம் தானே
இல்ல, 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 இல்ல. இது சந்தேகம் இல்ல, இது கேள்விக்கு விட செல்லணும்.
கேள்விக்கு விட சொல்றதுக்கு நாம இன்னைக்கு விளையாடிட்டா இருக்கோம்?
இல்ல, நீ செல்லன். எவ்வளவு எல்லாத்தையும் நீ பாக்காய், எவ்வளவு பிரச்சனை எல்லாம் பாக்காய். நீ மனுஷி ஹாஸ்பிட்டல் என்று சல்லல் மீன் வேண்டி ஆக்காய், வாசல் கூட்டுறாய், உடுப்பு கழுவி போடுறாய். இதுக்கு கேள்விக்கு விட இருக்குது, செல்லன். நான் கேட்கிற கேள்விக்கு.
என்ன ஒரு சீரழிவா இருக்கிற நாம இவனோட பழகிட்டு இந்த கரைச்சல் ஆக்கிறா. என்னடா பிரச்சனை?
சின்ன பிள்ளைகள் இருக்காளோட பங்கு.
ஓ, சின்ன பிள்ளைகள் இருக்கு. என்ன சின்ன பிள்ளைகளுக்கு அரைஞ்சு அரைஞ்சு ஓடி?
இல்ல, இல்ல, சின்ன பிள்ளைகள் பாஞ்சு பாஞ்சு அடிக்கு.
அடிப்பா ஈக்குமா தலை.
சொல்றது கேளுங்க, இதுதான் கேள்வி, நல்லா கேட்டுக்கோ. இது வித்தியாசமான செக்ஸ் கதையெல்லாம் இல்ல இது. சரியா, அந்த சம்பந்தமான இதெல்லாம் இல்ல. சின்ன பிள்ளைகள் பாஞ்சு பாஞ்சு அடிக்குது.
பெரிய ஆக்கள் நின்று அடிப்பா, நின்று அடிக்கிற பெரிய ஆக்கள். வயசு போன ஆக்கள் இருக்காளே.
அடிக்க போறோம் வார்வை கட்டையால இப்ப.
செல்றதை கேளு பங்கு.
அதானடா.
கேளுடா செல்றதை, செல்றதை கேளுடா. வா, வா, ஒழுங்கா செல்றதை கேளுடா. கதைக்க குறுக்கா குறுக்கா காய்ச்சிட்டு இருக்கே. விடு, விடு, விடு. குறுக்கா குறுக்கா காய்ச்சிட்டு இருக்கே. நான் செல்றதை கேளு. சின்ன பிள்ளைகள் இருக்கா அல்லவா? சின்ன பிள்ளைகள் இருக்கா அல்லவா? கேக்குற செல்றதை பதில் சொல்லு.
சிக்கன் கை வச்சு போட்டான்.
கேளு. சின்ன பிள்ளைகள் இருக்கா அல்லவா? பாஞ்சு பாஞ்சு அடிப்பா.
இந்த தேதி எத்தனை பங்கு?
கேள்வியை முதலாவது கேளு.
இந்த தேதி எத்தனை?
தேதி தெரிஞ்சா நான் உனக்கிட்ட வருவேனா?
12ஆம் தேதி என்ன? அம்மாவாசைடா நாயே. இல்ல, இல்ல, பங்கு. வேணாம், வேணாம். நீ கேள்வியை கேளு பங்கு, நான் சொல்றேன், பதில் சொல்றேன்.
சின்ன பிள்ளைகள் இருக்கா அல்லவா?
ஓ, சின்ன பிள்ளைகள் இருக்கு.
பாஞ்சு பாஞ்சு அடிப்பா.
பாஞ்சு பாஞ்சு அடிக்கும்.
பெரியாக்கள் இருக்கா அல்லவா? நின்று அடிப்பா. வயசானாக்கள் இருக்கா அல்லவா? பக்கத்துல இருக்கிற ஆள்கிட்ட சொல்லி அடிப்பா. அது என்ன சாமான்?
தேவையில்லாத கதையெல்லாம் கதைக்காத பங்கு.
இது நான் ஆரம்பமே சொல்லிட்டேன்.
சின்ன பிள்ளைலாம் இருக்கிற ஏரியா.
இது நான் ஆரம்பமே சொல்லிட்டேன். செக்ஸ் சம்பந்தமான கதை இல்ல, இது விஞ்ஞானம் சம்பந்தமான கதை, கேள்வி.
கூறுகட்ட நாயெல்லாம் விஞ்ஞானத்தை பத்தி கதைச்சா நாம என்ன செய்யறது? இப்ப என்ன செய்யணும் அதுக்கு?
பதில சொல்லு. சின்ன பிள்ளைகள் பாஞ்சு பாஞ்சு அடிப்பா, பெரியாக்கள் நின்று அடிப்பா, வயசு போனாக்கள் பக்கத்துல இருக்கிற ஆள்கிட்ட சொல்லி அடிப்பா. அது என்ன கேள்வி? பதில சொல்லு பாப்போம்.
இதுக்கு என்னன்றா பங்கு நான் பதில் சொல்றேன்? இதுக்கு என்ன பதில் சொல்றது? என்ன தயவு செய்து விடு மச்சான். மீன் நாறிப்போம், பூனை தின்றுண்டா.
இல்ல, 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 இல்ல. இதுக்கு எனக்கிட்ட விட இருக்கு. நான் விட வச்சுட்டு தான் நான் உனக்கிட்ட கேள்வியை கேட்க.
சொல்லு. எனக்கு தெரியாடா, உண்மையா தெரியாடா.
எனக்கு தெரியுமே.
என்ன வாழ விடுறா இந்த உலகத்துல.
நீ செட்டிலா தான் நான் உன்னை விடுவேன் பங்கு. இன்றைக்கு எத்தனை தேதி பங்கு?
12ஆம் தேதி.
ஆ, சரி, சரி.
எனக்கு உண்மையா தெரியாடா.
சரி.
இது எங்க எடுத்து?
இது யானை கடையில வாங்கினேன். யானை குட்டி போடவும் எடுத்துட்டு ஓடி வந்து.
இது யானை குட்டி?
யானை குட்டி தானே? குட்டி யானை. யானை குட்டி இல்ல, குட்டி யானை.
குட்டி யானை. சரி, சரி. இப்ப எனக்கு உண்மையா தெரியாடா, மீனை பூனை தின்று உருவா.
நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு. சின்ன பிள்ளைகள் பங்கு, நல்லா கேட்டுக்க கேள்விய. சின்ன பிள்ளைகள் பாஞ்சு பாஞ்சு அடிப்பா. பெரியாக்கள் நின்று அடிப்பா. வயசு போனாக்கள் பக்கத்துல இருக்கிற ஆள்கிட்ட சொல்லி அடிப்பா.
இப்ப நான் என்ன தெரியுமா செய்ய போறேன்? ஒத்தர்ட்டையும் செல்லாமலுக்கு வார்வை கட்டெடுத்து உனக்கு அடிக்க போறேன்.
இல்லடா பங்கு, இதுக்கான விடை என்ன தெரியுமா?
ஒத்தரை நான் கூப்பிடாமலுக்கு வார்வை கட்டு இருக்கு இல்லவா, அதை எடுத்து வார்வை கட்டால அடிக்க போறேன் உனக்கு. அப்படி சரி இல்லவா?
இல்ல, இல்ல, நான் சொல்லியா, அதுக்கு பதிலே சொல்லியா பங்கு?
சொல்லி தொலை.
சொல்லியா?
சொல்லி தொலை.
பஸ் இருக்குல்லவா, பஸ்?
ஓ.
பஸ்ல இருக்கும் இல்லவா பெல்லு?
ஓ.
அந்த பெல்ல தான் பங்கு சொல்றேன். சின்ன பிள்ளைகள் பாஞ்சு பாஞ்சு அடிப்பா இப்படி. பெரியாக்கள் நின்று அவள அடிப்பா. வயசானாக்கள் தம்பி அந்த பெல்ல கொஞ்சம் அடிச்சிடுவா பாம்பா. அவ அதான் பக்கத்துல இருக்கிற ஆள்கிட்ட சொல்லி அடிக்குது. இது கூட தெரியாம இருக்கிற முட்டாள், முட்டாள். நீ எல்லாம் என்னோட சரியா? நான் அறிவாளியா, நீ அறிவாளியா?
உண்மையா, நீ அறிவாளி தான்டா.
போடா போறதுக்கு.
உன்னை ஒத்துக்கிறேன்டா, நீ அறிவாளி தான்டா. யாரா இவன், எங்க இருந்து அந்த கேள்வியெல்லாம் எடுத்துட்டு வாரா இவன் என்ன கேட்கறதுக்கு? வாச கூட்டிட்டு நின்ற நான் இல்லை, இப்ப அவள் வாக்கில இருக்காள், இப்ப மீன் கறி ஆக்கிட்டு சோறு வந்து போலன்னா அவள் வேற எனக்கு அடிப்பா. என்ன ஒரு சீரழிவெல்லாம் இருக்கு நமக்கு இந்த உலகத்துல.